சவேரா ஹோட்டலில் வந்து நாங்கள் வந்து இந்த கிறிஸ்மஸ் ஃப்ரூட் மிக்சிங் அதை செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஈவன் சேம் இந்த ஷெஃப் டேவும் இன்றைக்கி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணோம். இன்டர்நேஷ்னல் ஷெஃப் டேல வின் பண்ணிருக்க அதுவும் இன்றைக்கி தான் செலிப்ரேட் பண்ணுறோம். நாங்கள் சிக்கா இன்டர்நேஷ்னல் சிக்கா ஒலிம்பிக் அதில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறைய ஷெஃப்ஸுக்கு வின் பண்ணியிருக்காங்க. அதோட காம்படிஷனுக்கும் அவங்களோட வின்னிங்க்கும் இன்றைக்கி தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம் டுடே. ஈவன் அது இல்லாமல் இங்கே இருக்கிற ஷெஃப்ஸுங்களுக்கும் நாங்கள் இங்கேயே காம்படிஷன் நடத்தி அவங்களோட ஸ்கில்லையும் டெவலப் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய இது பண்ணி அவார்டும் கொடுத்துருக்கு. அதுவும் இன்றைக்கி தான் பண்ணுறோம். இந்த ஃப்ரூட் மிக்சிங்கில் வந்து ஒரு 200 kg dry fruits use பண்ணியிருக்கோம். ஈவன் ஒரு 30 லிட்டர் லிக்கர் அதுவும் யூஸ் பண்ணி நாங்கள் இன்றைக்கி மிக்ஸ் பண்ணி இதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். Thank you. வருஷம் வருஷம் எவ்ரி இயர் இதை வந்து நல்லா கிராண்டாகவே நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம்.